வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த காய்களையும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களையும் அழிக்கப்படாமல் முழுமையாக அப்படியே இருக்கணும். ஆனால் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அந்த முறையில் யார் ஒருவர் உணவை சமைத்து சாப்பிட சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களே முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதன் உணவுல நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினால் அவனுடைய உடலில் உறுதியாக ஒரு நல்ல மாற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம் என்கிற இயற்கை தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய கீரைகளை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய மூலிகை செடிகளை கொண்டும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகை தாவரங்கள், வேர்கள், பட்டைகள், கொடிகள், இலைகள், தண்டுகள் அனைத்தையும் கொண்டும் நாம் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை நாம் எப்படி செய்து அருந்தலாம் என்பதை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த வகையில் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் பார்க்க போகின்றோம்.
இந்த வகை கசாயம் எந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கு ஒரு அருமருந்தாக திகழப் போகிறது என்று கேட்டால், இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய உடல் பருமனை குறைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடியதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயம். அப்ப இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்னங்கன்று கேட்டீங்கன்னா, அருகம்புல் நெருஞ்சி இலை கசாயம். அருகம்புல் நெருஞ்சி இலை கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளுக்கு மருந்து என்று சொன்னோம்? udal paruman. பொதுவாகவே udal paruman பலவிதமான காரணங்களால் வரக்கூடியது. எந்த வகை உடல் பருமனுக்கு இது ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும் என்று கேட்டால், வாயுவினால் ஏற்படக்கூடிய udal paruman, உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன், உறுப்புகளுடைய வீக்கத்தினால் வரக்கூடிய udal paruman, கெட்ட கொழுப்பினால் உண்டாகக்கூடிய udal paruman, இந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த கசாயம் ஒரு அருமருந்தாக திகழும். அப்ப இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்திற்கு பெயர் என்ன? அருகம்புல் நெருஞ்சிலிலை கசாயம். இப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல்லு, நெருஞ்சில் இலை ஒரு கைப்பிடி அளவு, துத்திப்பூ ஒரு ஐந்தே ஐந்து பூ, மிளகு ஒரு ஐந்து மிளகு, மஞ்சள் மூன்று சிட்டிகை. அப்ப இந்த அருகம்புல் நெருஞ்சில் இலை கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன? அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவு, நெருஞ்சில் இலை ஒரு கைப்பிடி அளவு, துத்திப்பூ ஐந்து பூக்கள், மிளகு ஐந்து, மஞ்சள் மூன்று சிட்டிகை. அப்ப தேவையான பொருட்களை நாம் சேகரித்து வைத்துக்கொண்டு கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படி என்பதை நாம் பார்க்கலாமா? முதல்ல அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல்லை ஆய்ந்து அதனை சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும்.
இரண்டாவது நெருஞ்சில் இலை. நெருஞ்சில் இலையையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து பழுப்பு இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து அதனை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அடுத்து துத்திப்பூ. இன்றைய வரக்கூடிய காலங்கள் மழைக்காலங்கள். இந்த மழைக்காலங்களில் துத்தி நன்றாக விளையக்கூடியது நம்ம வீட்டுக்கு அருகாமையில். இந்த துத்தி பூவை பறிக்கும் பொழுது நல்ல சுத்தமான இடத்துல, அதாவது வயல்வெளிகளிலும் தோட்டங்களிலும் இருக்கக்கூடிய இந்த காற்று போக்குவரத்து ஓர சாலை ஓரங்களில் கிடைக்கக்கூடிய துத்தி பூக்களை பறிக்கக்கூடாது. காற்றோட்டமான ஆரோக்கியமான இடத்துல விளைந்திருக்கக்கூடிய துத்தி பூக்களை நாம் பறித்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு ஐந்து ஒரு ஐந்து பூக்களை பறித்து சுத்தப்படுத்தி அதனையும் பாத்திரத்தில் போட்டு, அதுக்கடுத்து மிளகு ஒரு ஐந்து மிளகை எடுத்து தட்டி பாத்திரத்தில் போட்டு மூன்று சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து அரை லிட்டர் அளவிற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். அரை லிட்டர் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து நூறு முதல் நூற்றி ஐம்பது மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைக்க வேண்டும். நன்கு சுண்ட வைத்ததுக்கு பின்பு அதனை இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ கசாயம் செய்யக்கூடிய முறை என்ன? ஒரு பாத்திரத்தில் அருகம்புல்லை எடுத்து சுத்தப்படுத்தி ஆய்ந்து பாத்திரத்தில் போட்டு, நெருஞ்சிலை எடுத்து சுத்தப்படுத்தி ஆய்ந்து பாத்திரத்தில் போட்டு, துத்தி பூக்களை பறித்து சுத்தப்படுத்தி பாத்திரத்தில் போட்டு, மிளகை தட்டி போட்டு மஞ்சள் தூளை சேர்த்து அரை லிட்டர் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து நூறு முதல் நூற்றி ஐம்பது மில்லி வரும் வரை சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். இந்த கசாயத்தை யார் சாப்பிட வேண்டும்? எந்த குறைபாடு உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும்? எப்பொழுது சாப்பிட வேண்டும்? udal paruman உடல் பருமனை குறைப்பதற்கு நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருந்துகளோ அல்லது மாத்திரைகளோ அல்லது உணவு வழியாகவோ எதுவாக இருந்தாலும் இந்த கசாயத்தை நீங்கள் ஒருவேளை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்து கெட்ட கொழுப்பினால் உண்டாகக்கூடிய udal paruman உள்ளவர்கள் இந்த கசாயத்தை பயன்படுத்தலாம். வாயுவினால் ஏற்படக்கூடிய udal paruman உள்ளவர்கள் இந்த கசாயத்தை பயன்படுத்தலாம். உள் உறுப்புகளினுடைய வீக்கத்தினால் உண்டாகக்கூடிய udal paruman உள்ளவர்கள் இந்த கசாயத்தை பயன்படுத்தலாம்.
எப்பொழுது பயன்படுத்த வேண்டும்? காலை வேளையில வெறும் வயிற்றில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தாலே போதுமானது. காலை வேளையில் வெறும் வயிற்றில் அந்த நூறு முதல் நூத்தி ஐம்பது மில்லி வரும் வரை சுண்ட வைத்த அந்த கசாயத்தை வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். அப்ப நீங்கள் வழக்கமாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற முறைகளோடு இந்த கசாயத்தையும் நீங்க ஒரு துணை மருந்தாக தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் பருமனில் நிச்சயத்தை, அதாவது நீங்கள் உணரத்தக்க ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு சில பேர் நினைக்கலாம், இதெல்லாம் கிடைக்க மாட்டேது, நாங்கள் நகர்ப்புறங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது இலைகள் கிடைக்காதே, இதற்கு நாம் என்ன பண்ணலாம் என்று கேட்டால், அருகம்புல்லும் பொடியாக கிடைக்கும், நெரிஞ்சிலும் பொடியாக கிடைக்கும், தூத்து துத்தி பூக்களும் பொடியாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பொடியாக கிடைக்கக்கூடியதை நீங்கள் வாங்கி அப்போ ஒவ்வொன்றிலையும் தலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அந்த மிளகையும் மஞ்சத்தூளையும் போட்டு அரை லிட்டர் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து இந்த வழக்கமான முறைப்படி செய்து காலை வேளையில நீங்க அருந்திக்கிட்டு வரலாம். அப்போ உடல் பருமனை குறைப்பதற்கு உதவக்கூடிய இந்த அருகம்புல் நெருஞ்சில் இலை கசாயத்தை குடித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்க உங்க உடலில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த kasayam நீங்க பயன்படுத்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். நாளைக்கு வேறு ஒரு kasayam பார்ப்பது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.